கோயிலுக்கு காலையில் ஒரு 9, 9:15 போல் வந்தோம் சார். நானும் அம்மாவும் தான் வந்தோம். டிரைவிங் நான் தான், இந்த வண்டியில் தான் வந்தோம். வந்தால் அந்த தம்பி, அந்த அஜித்துங்கிற தம்பின்னு அப்போ பேர் தெரியாது, அப்புறமா தான் தெரியும். முன்னாடி நின்றுட்டு இருந்தா அப்படி. இப்போ நான் சொன்னேன், இவங்க ரொம்ப நடக்க முடியாதவங்க, இந்த கூட்டம் தள்ளு முள்ளில் விழுந்துருவாங்க, ஒரு வீல் சேர் இருந்தால் கொடுங்கப்பா, யார்கிட்ட கேட்கணும்னு கேட்குறேன் அந்த பையன். கேட்ட உடனே அது முன்னாடி இருந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் எடுத்துகிட்டு வரேன் மேடம், வண்டி அந்த பக்கம் பின்னாடி நிறுத்தணும் அப்படின்றாப்படி. நான் இவங்களை பாதுகாப்பு பண்ணிட்டு அப்புறம் போய் நிறுத்திட்டு வரேன், இப்போ விட்டுட்டு போக முடியாது, அங்கிருந்து இவங்க நடக்கவும் முடியாதுன்ற. அந்த பையன் உள்ளே ஓடி போய் வீல் சேர் எடுத்துகிட்டு வர. அப்படி எடுத்துகிட்டு வந்து அம்மா அதில் உட்கார வச்சுட்டு அந்த ரேம்பில் என்னால் ஏற்ற முடியல. முன்னாடி நுழைவாயில் ரொம்ப அதிக இதாக இருக்குது, என்னால் தள்ள முடியல, சமதளத்தில் தான் தள்ளி ஏறணும்.
ஆமாம்.
இப்போ அந்த தம்பி அம்மாவை தள்ளி அந்த உள்ள நுழைஞ்சோடனே ஒரு குட்டி விநாயகர் கோயில் இருக்குது, அங்கே கோயிலுக்குள்ளே அங்கே நிப்பாட்டி வச்சுறாரு. நான் அம்மாட்ட சொல்கிறேன், இருங்கம்மா தேங்காய் பழம்லாம் நான் வாங்கிட்டு வந்துடுறேன், வண்டியும் நிறுத்திட்டு வந்துடுறேன், இங்கே வாசல் முன்னாடியே நிறுத்தணும் வரேன். அப்போ அந்த பையன் வந்துட்டு, இல்லை மேடம் சாவியை கொடுங்க நான் போய் நிறுத்திட்டு வந்துடுறேன் சொல்கிறா. அப்படி எனக்கு வண்டியில் என்ன இருக்குது என்ன எடுத்தோன்னு, சரி தேங்காய் பழம் வாங்குகிறோம், அதுக்கு காசு வேணும், தட்டில் உண்டியலில் போட காசு வேணும்.
அது அதே
அப்போ என்னோடய ஹேண்ட்பேக் எடுத்துக்கிறேன். இவங்களோட ஹேண்ட்பேக் பின் சீட்டில் இருக்குது. எப்படின்னா ஒரு கட்டை பையில் கீழே பேக் வச்சுருக்காங்க, மேலே இவங்களோட துணிமணி. அந்த அன்னைக்கு ஆக்சுவலாக ஹாஸ்பிட்டல் போகிறதா தான் கிளம்பி போகிறோம். இவங்களுக்கு தலையில் வந்து ஸ்கேன் எடுக்கணும், அடிக்கடி தலை சுற்றுதுன்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸ்கேன் எடுக்கணும்னு டாக்டர் சொன்னாங்க, Skull scan.
வர்றது கூட அதான் மெதுவாக.
இவங்களா அது ரொம்ப மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்னாலே பயந்துக்குவாங்க, ஸ்கேன் எடுத்தால் ஏதோ ஆயிரும் எனக்கு. நான் வந்து மடப்புரம் காளியாத்தட்ட வந்து கேட்டுட்டு அவ உத்தரவு கொடுத்தாதான் எடுக்கிறேன்னு எங்கே போகிற வழியில் சொல்கிறாங்க. ஸ்கேன் எடுக்கிறதுனால நான் வண்டி ஓட்டிகிட்டே சொல்கிறேன், நீங்கள் நகையெல்லாம் அங்கே ஸ்கேன் சென்டரில் போய் கழட்டாதீங்கம்மா, ஒரு செயின் 2 வளையல் 2 மோதிரம் சார், அங்கே போய் கழட்டாதீங்க, காரில் இங்கேயே கழட்டி வச்சுட்டு பத்திரப்படுத்திட்டு போயிடலாம், நான் உங்களை பார்ப்பேனா அதை பத்திரப்படுத்திட்டு இருப்பேன் கழட்டி வைக்கிறாங்க சார். வச்சு அந்த பேக் கீழே வச்சு மேலே துணிமணியெல்லாம் அடுக்கி வச்சுட்டோம். வச்சுட்டு அங்கே திருமங்கலம் கிட்ட நெருங்க நெருங்க என்ன சொல்லிட்டாங்க, இல்லை நான் கோயில் போயிட்டு வந்து தான் ஸ்கேன் எடுப்பேன் அப்படின்னு ஸ்கேன் சென்டருக்கு போகலை நம்ம. சரி இவங்க போக்கிலே நம்ம போவோம்னு சொல்லிட்டு நான் வேற லீவ் போட்டிருக்கேன் சார் இதனாலேயே. சரின்னு நேராக கோயிலுக்கு விட்டோம். அன்னைக்கு ட்ரெஸ்ஸுமே நான் ஹாஸ்பிட்டல் போகிறோன்னு ஒரு சாதாரண ஒரு வீட்டுக்கு போடுற ட்ரெஸ் மாதிரி ஒன்று தான் போட்டு வந்திருந்தோம். கோயிலுக்கு வந்துட்டோம். அந்த தம்பி இது அந்த வீல் சேர் எடுத்துகிட்டு வந்து உட்கார வச்சிருக்கா அப்படி. அப்புறம் நான் வந்து கார் நானே நிறுத்துறேன்ப்பா அப்படின்னு, அதாவது நம்பி கொடுக்க சந்தேகமாக இருந்தது, யாரோ தானே வண்டியில் என்னென்ன வச்சுருக்கோம்னு நம்மளால சரியாக ஞாபகப்படுத்த முடியாதுன்னு.
இல்லை மேடம் நானே நிறுத்திட்டு வந்துடுறேன் அப்படின்னா, அவர் யூனிஃபார்ம் போட்டிருந்தனால டெம்பிள் ஸ்டாஃபு நம்பி கொடுக்கலாம், ஏன்னா யாருன்னு கேட்டுக்கலாம்லன்னு சொல்லி நம்மளும் இவங்களையும் தனியாக ரொம்ப நேரம் உட்கார இப்படி சரிஞ்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு நான் என்ன பண்ணேன், அவர்கிட்ட நம்பி சாவியை கொடுத்தேன். அவர் போய் நிறுத்திட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே இருக்கும். நான் சொன்னேன், நான் தேங்காய் பழம் வாங்க போகிறேன், அம்மா உள்ளே உட்காந்துருக்காங்க, சாவியை கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு நான் முன்னாடி தேங்காய் பழம் எலுமிச்சை பழம்லாம் அங்கே யார்கிட்ட என்ன விலைன்னு கேட்டுட்டு நான் வாங்கி வர்றதுக்கே ஒரு அரை மணி நேரம் அப்படி ஆயிருக்கும் சார். அம்மாட்ட வந்து சாவி கொடுத்துட்டாங்களா? நான் இப்போதான்ப்பா கொடுத்தாங்க, ஏன் இவ்வளோ நேரம் ஆச்சுன்னு கேட்டாங்க. சரி பரவாயில்லம்மா கொடுங்க, சாமிகிட்ட சாவியை வச்சு எடுத்துக்கோன்னு அதையும் நான் அந்த தட்டில் தேங்காய் பழ தட்டில் சாவியை வாங்கி வச்சுட்டு ஒரு டெம்பிள் ஸ்டாஃப் இன்னொருத்தர் வந்தார். அவர் பெர்மனண்ட்டுன்னு சொன்னார், கொஞ்சம் குண்டா குட்டமாக இருந்தார். அவர் வண்டி தள்ள அவர் வந்தார். இல்லைங்க நானே தள்ளிக்குவேன். நானே இல்லைம்மா நான் வந்தால் கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக உள்ளே போயிட்டு வந்துடலான்னு அவர் வந்து அம்மாவை உள்ளே போக வழி இல்லை, அந்த கம்பிகளுக்கு நடுவில் இவங்களை அதனால அவங்கள தனியாக உட்கார வச்சுட்டு என்னைய மட்டும் கூட்டிகிட்டு போய் அந்த அர்ச்சனை தட்டை கொடுத்து சாமிக்கு இதெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப ரிட்டர்ன் நான் அம்மாட்ட வந்துட்டேன். இவங்க சாமிக்கு நேரம் அந்த கம்பிகளுக்கு வெளியே உட்காந்துருக்காங்க. வந்துட்டேன் சார். வந்தால் அவர் ஒரு சுற்று பிரகாரம் சுற்றி வந்து சாமிக்கு நிறைய திரும்ப உட்கார வச்சுட்டு போகலாமாம்மான்றாரு. இல்லைங்க அவங்க கொஞ்சம் மனசளவில் கவலையாக இருக்காங்க, ஒரு மணி நேரம் கோயிலில் இருந்துட்டு போட்டோம், டைம் இருக்குது, ஏன்னா நாங்கள் 9, 9:15க்கே வந்துட்டோம், அதனால டைம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறோம், உட்காடுறோம் அங்கே. ஒரு 11 மணி வரைக்கும் கிட்டத்தட்ட அங்கேயே இருப்போம் சார். இருந்துட்டு அப்புறம் அவர் வந்து சொன்னார், 12 மணி உச்சி பூஜைன்னு பார்த்துட்டு போகலான்னு தான் எங்கள் மனசு. ஆனால் அவர் வந்து கூட்டம் வந்துருச்சு, நெருங்க நெருங்க வண்டியை தள்ள முடியாது வாங்கன்னு அவர் 2-3 தடவை வந்து கேட்டோன்னே வேற வழி இல்லாமல் கிளம்புறோம். யார் அவர் வந்து டெம்பிள் ஸ்டாஃப். கிளம்புறோம். இந்த யூனிஃபார்ம் போட்ட பையன் கிடையாது. அப்போ கார் எங்கே இருக்குன்னு கேட்குறாரு. கார் வந்து இந்த இதில் நிறுத்தி வச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க, எந்த இடம்னு எனக்கு தெரியாது. இதுக்கு நடுவில் என்னன்னா அந்த சாமியை சாமிகிட்ட வச்சு எடுக்கிறதுக்காக தட்டோட கொடுத்து கூடையோட கொடுக்குறேன். கொடுத்தா அவர் என்ன பண்றாரு, வெறும் அந்த எலுமிச்சம்பழம் இது தேங்காய் பழமெல்லாம் கொடுக்குறாரு, சாவியை கொடுக்கல. சாவியை கூடையை விட்டு தனியாக எடுப்பாங்கன்றது எனக்கு தெரியல. ஆனால் இந்த 11 மணி இந்த டைம்ல கிளம்புறோம் பாருங்க, அப்பதான் பாக்குறேன் சாவியை காணோம். அப்ப அந்த அவர்கிட்ட சொல்றேன், டெம்பிள் சார்,
வெள்ளமனோ.
இதுல இருந்து சாவியை காணோம், அந்த சாமிகிட்ட தான் கொடுத்தேன், நீங்க போய் கொஞ்சம் கேட்டு வாங்கிட்டு வாங்கன்னு. அவர் போய் கேட்டாரு. அவங்க உடனே ஆமா இங்கதான் இருக்குன்னு எடுத்து கொடுத்துட்டாங்க. அந்த பூசாரிங்கிறவர் எடுத்து கொடுத்துட்டாரு பாருங்க. இவர் கொண்டாந்து எனக்கு தராரு, அம்மா அங்கதான் இருந்ததுன்னு.
அதை வச்சுட்டு அப்புறம் திரும்ப என்ன ஆகுதுன்னா, இந்த ஒரு பையன்கிட்ட கொடுத்தோம் சார், யூனிஃபார்ம் போட்ட பையன், கொஞ்சம் உயரமாக கருப்பாக இருப்பான், அந்த பையன்கிட்ட தான் கொடுத்தேன், ஒரு ஒல்லியான ஒரு பையன்கிட்டன்னு சொன்னோன்னே இவர் எனக்கு தெரியுமான்னு ஃபோன் பண்ணி அந்த பையனை, இவங்க வர்றாங்க கிளம்ப போகிறாங்கப்பா, கார் எடுத்துட்டு வான்னு சொல்கிறாரு. எடுத்துட்டு வான்னு சொன்னோடனே அந்த பையன் ஒரு கம்பி கேட்டு மாதிரி இருக்குது சார், அறநிலைத்துறை ஆஃபீஸ் பக்கத்தில் எங்களை கொண்டாந்து நிப்பாட்டிட்டு ஒரு கம்பி கேட்டு மாதிரி இருக்கு, அதில் வந்து சாவி என்கிட்ட வாங்கிட்டு போகிறான் அந்த பையன். சரி நான் கொடுத்துட்டு கொஞ்சம் சீக்கிரம் வாப்பா, ரொம்ப நேரம் அவங்கள உட்கார முடியாதுன்றேன். நான் கொண்டு போனேன்னே அவன் அது வர்றதுக்குள்ளே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு சார். இவங்க பசிக்குதுன்னாங்க, அங்கேயே ஒரு ஏன்னா காலையில் சாப்பிடாம எங்கேயும் நிப்பாட்டாமல் வந்துட்டோம். புளியோதரை கோயில் இதுலேயே வாங்கி அவங்க வண்டி வரக்குள்ளே சாப்பிடுங்கம்மான்னு சொல்கிறேன், சாப்பிட்றாங்க. அப்புறம் ஏன்னா இவங்க லோ சுகர் பேஷண்ட் வேறு, ஏதாவது மயக்கம் கியக்கம் வந்துட போகுதுன்னு அந்த சாவியை கொடுத்தா அந்த பையன் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் கொண்டாந்து கொடுத்தான். இவர்கிட்டையும் கேட்குறேன், என்னங்க இன்னும் வராமல் இருக்காருன்னு. வந்துருவாங்க வந்துருவாங்க.